நான் ஒரு நான் எவ்வளோ விஷயங்கள் அல்லாட்ட கேட்டு பார்த்துட்டேன், அல்லாஹ் எனக்கு ஒன்றையுமே ஏற்றுக்கொள்றான்ல, எனக்கு ஒன்றுமே சரி வருது இல்லைன்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. யார் அந்த மாதிரி அவசரப்படாமல் இருக்கிறாரோ அவருடைய துவா தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்ற விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக இதிலிருந்து விளங்கணும் என்னன்னு சொன்னால், நாங்கள் துவா கேட்கறோம்னா கேட்டுக்கொண்டே இருக்கணும் திருப்பி திருப்பி. ஏன்னு சொன்னால் நாங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கறத விட வேற யார்ட்டையும் கேட்க இயலாது. நாங்கள் கேட்கறத நிறுத்திட்டோம்னா என்ன அர்த்தம்னா எங்களுக்கு அந்த தேவை முக்கியம் இல்லை. ஒன்று, இந்த தேவை வந்து நான் கேட்கறத விட்டோம்னா என்ன அர்த்தம், இது அவ்வளோ முக்கியமானது இல்லை. இல்லைன்னு சொன்னால் வேற யார்கிட்டயாவது எங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அந்த மாதிரி வந்துடும். ஆக அல்லாஹ்விடத்துல நாங்கள் கேட்குறோம்னு சொன்னால் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் பொறுமையாக அல்லாஹ்வுடைய அந்த துவாவுக்கான ரிப்ளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும். அதே போல் எங்களுக்கு தெரியும் வந்து எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ் வாழ்க்கையில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹரத்தில் இருக்கிற மக்காவில் இருக்கிற காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹரத்தில் தொழுதுனிக்கிற நேரத்தில் வந்து ஒட்டக குடல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்தில் வைக்கிறாங்க. இந்த அபூ ஜஹில், உத்பா, ஷைபா போன்றவங்க வந்து அந்த காஃபிர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில கழுத்தில் வைக்கிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் மூச்சு திணற அளவுக்கு இருக்கிற நேரத்தில் ஃபாத்திமா நாயகி வந்து அந்த குடல்களை அகற்றிடுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவா செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க? யா அல்லாஹ், அபூ ஜஹிலை நான் உன்னிடத்துல விட்டுட்டேன், நீ பார்த்துக்கொள்ளு. உத்பாவை நான் உன்னிடத்துல விட்டுட்டேன், நீ அவரை பார்த்துக்கொள். ஷைபாவை நான் உன்னிடத்துல விட்டு விட்டேன், அவரை பார்த்துக்கொள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல துவா செய்கிறாங்க. ஆனா அந்த துவா கூட நபி அவங்களுடைய துவா ஒன்று அவர் அநீதி இழைக்கப்பட்ட நிலையில, கஷ்டப்படுத்தப்பட்ட நிலையில, அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கக்கூடிய நிலையில கேட்கப்பட்ட துவாவுக்கு கூட மக்காவில் வச்சு அல்லாஹ் இருக்கல, மதீனாவுக்கு சென்று மதீனாவிலையும் போய் ஸ்டாப்லிஷ் ஆனதுக்கு பின்னால பத்ர் யுத்தத்தின் பத்ர் யுத்தத்துல வந்து என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் யாரையெல்லாம் பேர் குறிப்பிட்டு அந்த இடத்துல துவா கேட்டாங்களோ அத்தனை பேரையும் அந்த பத்ர் யுத்தத்திலே வேரறுந்து கிடந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று அறிவிக்கக்கூடிய ஹதீஸில பார்க்கலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவுக்கு கூட அல்லாஹ் தஆலா அவ்வளவு பெரிய நேரத்தை எடுக்கிறார். ஆனா நாங்கள் எங்களுடைய துவாவை கேட்கிறோம்னு சொன்னா நிச்சயமாக எங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற எண்ணத்தோடு அந்த துவாவை கேட்கணும். டைம் எடுத்தாலும் எங்களுடைய துவா நிச்சயமா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நேரத்துல எந்த ஒரு துவாவா இருந்தாலும் வீண் போகாது அப்படின்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னு சொன்னால் நாங்க இந்த மாதிரியான விரக்தி அடைகிறதுக்கு காரணம் என்னன்னா, துவாக்கள் எந்தெந்த முறையில ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில இந்த துவாவுக்குரிய பயன் எனக்கு கிடைக்கும்ன்றதை விளங்கிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க எப்படின்னு சொன்னால், ஒருவர் துவா கேட்பாரே ஆனால் அது வந்து அல்லாஹ் தஆலா அந்த துவாவுக்கு மூன்று விதமாக ரிப்ளை பண்றாங்க. மூன்று அடிப்படையிலே அந்த துவாவுக்கு அல்லாஹ் வந்து பதிலளிக்கின்றான். ஒன்று, அந்த மனிதர் கேட்கக்கூடிய துவாவை அதை அந்த அந்த கேட்ட விஷயத்தையே அவர் கொடுத்துருவாங்க. இப்போ அதை கிடைச்சா தான் நாங்களாம் நினைச்சுக்கோ, எப்படி நான் கேட்ட துவா வந்து அங்கீகரிக்கப்படுதுன்னு சொன்னால் அந்த விஷயம் நடந்தால் மட்டும்தான் நாங்கள் நாங்கள் நினைச்சு கொள்வோம் எங்களுடைய துவா அங்கீகரிக்கப்பட்டது. அப்படி கிடைச்சாலும் அது அது ஒரு முறை.
அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லைன்னு சொன்னால் அந்த துஆவுக்கு பதிலாக அந்த துஆ இந்த கேட்ட துஆ அங்கீகார இந்த அது அது கிடைக்காவிட்டால் மறுமையிலே அதற்குரிய நன்மை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். இப்ப நாங்க ஒரு சின்ன விஷயம் ஒரு விஷயத்தை இங்க கேட்போம், ஆனா அல்லாஹ் தஆலா பார்ப்பான், இவன் இந்த விஷயத்தை கேட்கிறானே, மறுமையிலே இவன் வந்து தோற்று போகக்கூடிய நிலையிலே இருக்கின்றானே என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, இந்த இந்த கேட்ட துஆவுக்குரிய நன்மையை அந்த மறுமையிலே வழங்குவான் என்று சொல்ற செய்தியை சொல்றாங்க. அதே போல இன்னொரு வகையிலே அல்லாஹ் தஆலா அந்த துஆவுக்கு பதிலளிக்கின்றான்னு சொல்லி சொல்றாங்க. எப்படின்னா, ஆஹ், நாங்க ஒரு துஆ கேட்போம், அந்த துஆவை அங்கீகரிக்காமல் எங்களுக்கு வர இருக்கின்ற ஒரு தீங்கு, உதாரணத்துக்கு நாங்க பணத்தை கேட்கிறோம், ஆனா இங்க எங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் பட இருக்குது, அல்லது ஒரு பெ-, பெ-, பெரும் பிரச்சனை வர இருக்கின்றது, அல்லது பெரிய நோய் ஒன்று வர இருக்கின்றது, அந்த பிரச்சனையை அல்லாஹ் தஆலா அந்த துஆவை கொண்டு இல்லாம ஆக்கிடுவான். இவன் இதை கேட்கின்றானே, இதை விட பெரிய பிரச்சனை ஒன்று இவனுக்கு பின்னால் இருக்கிறதே, அந்த விஷயத்தை வந்து அல்லாஹ் தஆலா நீக்கிடுவான்னு சொல்லிட்டு இந்த மூன்று வகையில ஒரு வகையில உங்களுடைய துஆ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற செய்தியை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக இந்த முறைகளை பின்பற்றி எங்களுடைய துஆக்களை அமைத்துக் கொண்டு எங்களுடைய துஆக்களுடைய முழுமையான பயனை அடைந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா என்னை உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துஆக்களுடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நபர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த மக்கள் கேட்கக்கூடிய துஆ நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சில சில நபர்களை பிரித்து காட்டுறாங்க. அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க எப்படின்னு சொன்னால், மூன்று பேருடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும், அந்த துஆக்கள் ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படாதுன்னு சொல்லிட்டு மூன்று பேருடைய மூன்று நபர்களை சொல்றாங்க. அதுல ஒத்து ஒருவர் யாருன்னு சொன்னால், யார் பிரயாணத்தில் இருக்கிறாரோ அவருடைய துஆ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணத்துல சென்றிருக்கக்கூடிய நேரத்துல என்னென்ன துஆக்களை கேட்கிறோமோ அந்த துஆக்கள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன்னா எங்களுக்கு தெரியும், பிரயாணத்துல நாங்க செல்ற நேரத்துல நாங்க வீட்டுல இருக்கிற ஊர்ல இருக்கிற மாதிரி இருக்காது, பலவிதமான அசௌகரியங்களுக்கு மத்தியில அந்த நேரத்திலையும் அல்லாஹ்வை அழைச்சி கேட்கிறானே அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா நாங்க பயணங்கள் இருப்போமே ஆனால், எங்களுடைய முக்கியமான தேவைகள் இருக்குமே ஆனால் அந்த பயணத்துல மறக்காம அதை கேட்கணும். ஏன்னா அது நிச்சயமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிற நேரங்களை விளங்கி அந்த நேரத்தை கேட்கணும் உண்டு. அதே போல வந்து ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்காக செய்யக்கூடிய துவா அது அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்றாங்க. அப்ப தந்தையாக இருக்கக்கூடிய நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு துவா கேட்க வேண்டும். அதே போல எங்களுடைய தந்தைகள் தந்தை எங்க எங்களில் யாருக்கு யார் யாருக்கெல்லாம் தந்தை இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் சொல்லுவோம் நாங்கள், பாப்பா நீங்க எனக்காக துவா செய்யுங்க, ஏன்னா உங்களுடைய துவா அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால அதில் இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டும். என்னன்னு சொன்னால், ஒரு தந்தை துஆ கேட்கிறாருன்னு சொன்னா அந்த பிள்ளை தந்தை துஆ கேட்கக்கூடிய அளவுல நடந்து இருக்கணும். அந்த தந்தையுடைய உள்ள குளிர்ற அளவுக்கு அவர் நடந்திருக்கணும். அந்த தந்தையை கவனிக்க வேண்டிய முறையில் அந்த பிள்ளை கவனிக்கணும். அப்ப அந்த விஷயங்களை பிள்ளைகளா இருக்கக்கூடியவங்க விளங்கிக் கொள்ளணும். தந்தையும் வந்து அந்த பிள்ளைகளுக்கு நான் கேட்கக்கூடிய துவா என்னுடைய பிள்ளைக்கு நிச்சயமாக எல்லாம் ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவா என்ற விஷயத்தை விளங்கி அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியதை ஆரம்பிச்சுக்கொள்ளணும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அநீதி இழைக்கப்பட்டவருடைய துவா நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். யார் ஒருத்தருக்கு அநீதி இழைத்து விட்டார்களோ அந்த அநீதி இழைக்கப்பட்டவன் அவருக்கு எதிராக ஒரு துவா கேட்டேன்னு சொன்னால் அது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த விஷயத்துல நாங்கள் நிச்சயம் கவனம் எடுக்கணும். என்று சொன்னால் நாங்கள் செய்யற வியாபாரம் ஆயிக்கலாம். ஒரு வியாபாரம் பண்றதுல ஒருத்தரை ஏமாத்திட்டோம்னு சொன்னால் அந்த இடத்துல அவர் அநீதி இழைக்கப்பட்டார், அந்த இடத்துல அவர் எங்களுக்கு எதிராக கையை நீட்டிட்டார், கை அல்லாஹ்விடத்துல துவா கேட்டுட்டார் சொன்னால் அந்த துவா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல நாங்கள் வியாபாரம் மட்டும் இல்லை, எத்தனையோ எத்தனையோ விடயங்கள்ல நாங்கள் வந்து பிற மக்களோட பழகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். இன்னொருத்தருடைய சொத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இன்னொருத்தருடைய மான மரியாதையில நாங்கள் விளையாடிட்டாலும் சரி, அந்த நிலையில் அந்த மனிதன் எங்களுக்கு எதிராக கையேந்தி விட்டார் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தை மறுக்கப்பட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, நீங்க அநீதி இழைக்கப்பட்டவர்கள் துவாவுக்கு நீங்க பயந்து கொள்ளுங்கள். அவர் கையேந்திட்டாருன்னு சொன்னா நீங்க நாசமா போவீங்க, உங்களோட உங்களை அவர் உங்களுக்கு நாசத்தை வேண்டி அவர் கேட்டுட்டாருன்னு சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற விஷயத்தை எச்சரிக்கை செய்கிறாங்க. அப்ப அந்த விஷயங்கள்ல இன்னொரு மனுஷன்ற விஷயத்துல அவருடைய அஹ், அநீதி இழைக்கக்கூடிய நிலைகளிலிருந்து நாங்கள் முற்றாக விலகிவிடணும். அவர் துவா கேட்டார்னு சொன்னால் நிச்சயமாக அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல வந்து அதுல ஒரு சம்பவம் சொல்றேன் என்னன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஆஹ், சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து ஈஜிப்ட்